அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நவராத்திரி பிறந்து 6வது நாள். அதுக்குண்டான தெய்வ விஷயங்களை குரூப்பில் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அதை பார்க்கறது நல்லது. இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்திங்கன்னா 8/10/2024, புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி, குரோதி வருடம். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு திதியை பொறுத்தளவுக்கு பகல் 11:18 வரைக்கும் பஞ்சமி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சஷ்டி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு 4 மணி வரைக்கும் கேட்டை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மூல நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி இரவு, அதாவது மறுநாள் காலையில் 4 மணி வரைக்கும் மரண யோகம் இருக்கிறதுனால எந்த ஒரு நல்ல காரியமும் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இல்லை. அமிர்த யோகம் பார்த்திங்கன்னா காலையில் 4:08க்கு மேலே இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதம், முருக வழிபாடு, 6ஆம் நாள் நவராத்திரி விரதம் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது தெய்வம் வழிபாட்டில். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 5:54க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 8 மணி முதல் 9 மணி வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் சஷ்டி இருக்குது. முருகனுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. துர்கைக்கும் இன்றைக்கி விளக்கு போடுறதுக்கு நல்லது. யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. குளிகை பகல் 12 மணி முதல் 1:30 வரை இருக்குது. இப்போது இன்றைக்கி கேட்ட நட்சத்திரத்தில் என்னெல்லாம் அப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடு வாங்குறது, மந்திரம் ஓத, வேலையில் ஆட்களை நீக்கிறதுக்கு, கடன் தீர்க்க, வாஸ்து சாந்தி செய்யலாம், குளம் கிணறு வெட்டுறதுக்கும் நோயாளிகளை குளிக்க ஏற்ற நாளாக இருக்குது. சுபகாரியங்களுக்கு உகந்த நாள் கிடையாது. சஷ்டி திதியில் பொதுவாக சுப வேலைகளை செய்யலாம். பசுமாடு வாங்கலாம், வீடு வண்டி வாகனம் விலைக்கு வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி விஷயம் செய்யலாம். மருந்து உற்பத்தி செய்கிறது, இல்லைன்னா மாத்திரை சாப்பிட ஆரம்பிக்கிறது, முருகனுக்குண்டான வேலைகளை இன்றைக்கி செய்கிறது உகந்ததாக இருக்கும். ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு ஜெயம், மிதுன ராசிக்கு விருத்தி, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு முயற்சி, துலாம் ராசிக்கு யோகம், விருச்சிக ராசிக்கு இரக்கம், தனுஷ் ராசிக்கு பிரயாணம், மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு சிநேகிதம், மீன ராசிக்கு வெற்றி. ஆக மொத்தம் ஒற்றை வார்த்தை ராசி பலனும் ஒரு சராசரி நாளாக தான் இன்றைக்கி இருக்குது எல்லா ராசிக்கும்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் குழப்பமாகவே காணப்படுற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். உங்களை சுற்றி இருக்கிற பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து செய்கிற காரியங்களில் அமைதியும் பொறுமையும் அவசியமாக தேவை. அப்போ தான் ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சூழ்நிலையும் நிதானமாக கையாளுறது நல்லது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. இன்றைக்கி மனக்குழப்பம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயம், அதாவது வண்டி வாகனம் ஓட்டுறது, மிஷினில் வேலை செய்யும் போது எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. மும்முரமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நேரத்தில் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இந்த நாளை உங்களோட காரியங்களை செய்யுங்க. அடுத்தவங்கள நம்பாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசில் இருக்க குழப்பம், ஈகோ கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியை கலைக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. அனுசரித்து போனீங்கன்னா நல்ல புரிதல் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக சந்தோஷமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் பயணம் செய்யும் போது பணம் இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவு செய்யும் போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் இருக்க குழப்பமும் மன உளைச்சலும் கால் வலி உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தூக்கம் இல்லாத பாதிக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து ஓய்வெடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போக வேண்டியது, பொறுமையாக நாளை கையாள வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களோட பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி, பணப்பற்றாக்குறையோ இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளும் மனசு சரியில்லாத மாதிரி இருக்குது. உங்களோட கோபதாபங்களை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தோட வெளியில் போய் செலவு பண்ணுறதுக்கும் உண்டான நாளாக மாற்றிக்கிறது நல்லது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா புதிய பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். புதிய நபர் அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலவையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை பார்த்து கொண்டு போகிறது நாளை நல்லது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிக பணிகள் ரொம்ப மும்முரமாக செய்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப புத்தியை பயன்படுத்தி வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் அமைதியும் பொறுமையும் சிந்திச்சு செயல்படுறது இன்றைக்கி வேலையில் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் உங்ககிட்ட இருக்க பதட்டத்தை வீட்டில் காட்டாமல் அமைதியாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாலையில் வெளியில் ஒன்றா குடும்பத்தோடு போகிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம், கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது, கோயிலுக்கு போகிறது நல்லது. மனசை நிம்மதியாக தர மாதிரி மாலை நேரத்தில் வெளியில் வாக்கிங் போகிறதும் துணையோட நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்த நாளாக இருக்குது, பார்த்து. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்கும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சிறந்த பலன்கள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா தைரியமாக உறுதியோடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உங்ககிட்டயே இருக்கும். அதன் மூலிமா சீரான பலன்கள், நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. அது இன்னமும் சந்தோஷம் தர மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்துலேயும் பிரச்சனைகள் குறையக்கூடிய விஷயமா இருக்குது. வேலை விஷயமா பயணங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடித்து சாதகமான நல்ல பலன் தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி வெற்றியும் உங்களை தேடி வரா மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வேலை வாய்ப்புக்குண்டான வாய்ப்பு அமையும். எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொறுப்பாக நேர்மையோடு நடந்துக்கிற நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியில் போய் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும் போது சந்தோஷம் இன்னமும் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவு செய்யுங்க. அது உங்களுக்கு திருப்தியை தர மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருட்களை வாங்குறது தப்பு கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆற்றல் நிறைஞ்சி சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாகவும் ஆற்றல் நிறைந்த நாளாகவும் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை உங்களுக்காக செலவு செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடக ராசி. இன்றைக்கி வந்து பயனுள்ள பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் நிம்மதி ஏற்படுத்த குலைக்கிற மாதிரி இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக ஒரு பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அது சில நாட்களாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கையாக நீங்கள் செய்கிற காரியங்கள் மூலிமா வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு வேலையையும் காரியத்தையும் தயக்கத்தோடு செய்யாதீங்க. திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா எல்லா காரியமும் சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. நேரத்தில் முடிக்கிறதுக்கு உண்டான நம்பிக்கையாக உங்களோட உறுதியும் நம்பிக்கையும் வச்சு உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த கவலையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவை பராமரிக்கிறக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளை மாட்டிக்க வேண்டாம். இனிமையாக சந்தோஷமாக அமைதியாக பேசி துணையை சந்தோஷப்படுத்த வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். சுப காரியங்களுக்காக பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட உற்சாகமான போக்கும் சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் வந்து இன்றைக்கி பார்த்து பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது எல்லா பிரச்சனையிலிருந்தும் பிரச்சனை இல்லாமல் வெளியில் வர முடியும். ஆக மொத்தம் கடகராசிக்கு பேச்சு மட்டும்தான் இன்றைக்கி பிரச்சனை. பார்த்து பேசுகிறது நல்லது. மற்றபடி நாளை உங்கள் விருப்பப்படி கொண்டாட உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி பெறணும்னா கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். இன்றைக்கி மனசில் ஒரு அமைதி இல்லாதையும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்க கூட பேசும்போத கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்து கவனமாக பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் பிரார்த்தனை செய்கிறதும் நல்லது. நம்பிக்கையாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்துக்காக சின்னதாக தொகை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் பலன் நல்லாவே இருக்குது. பண வரவு கொஞ்சம் வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக தான் இருக்குது. குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவப்படுற மாதிரி இருக்குது. பொறுமையாக கடைப்பிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கடுமையான உணர்வுகளை தவிர்த்திங்கன்னா உறவில் நல்லிணக்கம் நல்லாவே இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகள் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு கடன் வாங்காமல் இருக்கிற பணத்தை வச்சு சமாளிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்குது. கண்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மருத்துவ சிகிச்சை போகிற மாதிரி இருக்கும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் தடுமாற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் அமைதியும் பொறுமையும் அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைகளை சோதிக்கிற சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் பொறுமையாக இருந்து உங்களோட திறமையை வெளிக்காட்ட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சமாக ஒரு மந்த நிலை உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக யோசிக்காமல் தெளிவான மனநிலையோட குழப்பிக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னாலே போதும், நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பு அமைகிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா சின்னதாக சுப செய்திகள் கிடைக்கிறது, சந்தோஷம் குடும்பத்தில் ஏற்படுற மாதிரி இருக்கும். நண்பர்களால் ஒரு சிலருக்கு அனுகூலம் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த வியாபாரம் நடக்கவும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். சலிப்பை தர மாதிரி இருக்கும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறனால உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்னதாக உரசல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் துணை கூட இன்றைக்கி ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. நீங்கள் அமைதியாக நட்பாக அணுகுமுறை பண்ணிங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷம் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச உங்களோட ஒருத்தரோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக தொடை வலி, கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. இன்றைக்கி சுறுசுறுப்பாகவும் நாளாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியும் இருக்குது. எல்லாத்தையும் குழப்பிக்காமல் அதிகமாக யோசிக்காமல் இன்றைக்கி நாளை சமநிலையோடு கொண்டு போகிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. பசங்க படிப்பில் நல்ல ஒரு ஆர்வம் ஏற்படுற மாதிரி இருக்கும். தொழில் விஷயமான புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி எதிர்பாராத உதவி கிடைக்கிற மாதிரி இருக்குது. தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவும் நன்மை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கடன்களை குறைக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது.
நீங்கள் இன்றைக்கி நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கடவுளோட ஆசி உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகளுக்குண்டான முன்னேற்றமான பலன்கள் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை சூப்பராக செஞ்சு முடிக்கிற காரணமும் இருக்குது. உங்களோட செயல்திறன் நல்ல ஒரு பாராட்டியும் பேரையும் பெற்றுத்தர மாதிரி இருக்குது. கடின உழைப்பு தேவைப்படும். திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு வர்றது ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு கையில் இருக்கிற பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உற்சாகமாகவே இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குடும்பத்தாரோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக தான் இருக்குது. நாளை சந்தோஷமாக அனுபவிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சில சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதாக இருக்கும். வீட்லேயும் சரி சந்தோஷம் தரக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்க படிப்பில் சந்தோஷமாக முன்னேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பாட்டு கேட்குறது, சினிமா போகிறதுக்கு உண்டான கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தோட செலவு செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெளியூர் பயணங்களால் தொழிலில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துலையும் சரி உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை தவறுகள் எதுவும் செய்யாமல் பார்க்க வேண்டியது நல்லது. கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும். இன்றைக்கி நீங்கள் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறனால நல்ல ஒரு பேர் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பணிகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட பேசும்போதை கொஞ்சம் பார்த்து பேசுங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச மாதிரி மனசு விட்டு பேசுனீங்கன்னா உறவில் நல்லிணக்கம் நல்லாவே இருக்கும். புரிதல் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அப்படி இல்லைனாலும் இருக்கிற பணம் கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக உங்களுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது.
ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக இருந்தாலும் பல சாதகமான விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் இருக்கும், பார்த்து நடக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்காம குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட மனசாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பயணங்கள் இருந்ததுன்னா அதன் மூலிமா அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. உடல் சோர்வு ஏற்படுற மாதிரி இருக்குது. நண்பர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு கொஞ்சம் உங்களுக்கு முழுசாக தெம்பு தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகளை கொஞ்சம் சிந்திச்சு எடுங்க. அதே மாதிரி இல்லைன்னா தள்ளி போடுறது நல்லது. பார்த்து நாளை சூழ்நிலைக்கு ஏற்ப கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. குறித்த நேரத்தில் வேலைகளை முடிக்க முடியாது. தேவையில்லாத டென்ஷன் ஆகாமல் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை டைமுக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக துணக்கூட சின்னதாக மோதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது மகிழ்ச்சியை குலைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு இருக்கிற பிரச்சனையை பேசி தீர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் தேவையில்லாத இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கரெக்டான வகையில் பணத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்மந்தமாக கண் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. மருத்துவரை போய் பார்க்கறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே கடந்து வரணும் பார்த்து. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு எதிர்பாராத வகையில் திடீர் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட காரியங்களை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் கடின முயற்சி தேவைப்படும். இன்றைக்கி நாளை ரொம்பவும் சந்தோஷமாக சுமூகமாக எதிர்பார்க்காதீங்க. தன்னம்பிக்கையோட உங்களோட வேலைகளை உங்களோட காரியங்களை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வீட்டில் பெரியவங்களோட நன்மதிப்பை பெறுறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பசங்களோட தேவைகளும் இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக ஒரு சிலருக்கு அரசு வழியில் உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொடுக்கல் வாங்கல் சுமாரான மன நிலையில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கவனம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. காரணம், அதிகமான பணிகள் இருக்குது, நேரத்தில் முடிக்கணும். திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் தவறு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்கள் மனசில் குழப்பமும் பதட்டமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டாமல் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நீங்களே ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பார்த்து நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டில் பெரியவங்களுக்காக இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். முடிஞ்ச அளவுக்கு வர பணத்தில் முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்கள் தான் உங்களுக்கு இன்றைக்கி ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதிகமாக யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சில விஷயத்தில் பண வரவு இருக்குது, அதை வச்சு என்ன சாதிக்க முடியுமோ செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு திடீர் பண வரவுகள் நல்லா இருக்குது. பசங்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் இன்றைக்கி உங்களுக்கு வரது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் நண்பர்கள் கிட்ட உதவி பெறக்கூடிய சாதகமான சூழ்நிலை இருக்குது. கேட்ட உதவியும் உடனே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களோட சில காரியங்களை திடமான முயற்சி மூலியமாக உங்களோட காரியங்களை செவ்வன செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. உங்களோட இலக்குகளை அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுறீங்க. கவனமாக செலவை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த உதவி இன்றைக்கி நண்பர்கள்கிட்டேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு விஷயங்களில் வெற்றி கிடைக்கிற மாதிரியும் வருமானமும் அதிகமாகிறதுக்கு உண்டான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஈஸியாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு போவீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கடின உழைப்பு, கடின முயற்சி தேவை. திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் உங்களை தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவு தான், பெரிய பாதிப்பு இல்லை. எதிர்காலத்தில் குடும்பத்தில் நடக்க இருக்கிற விஷயத்துக்காக தலையோட பேசி இல்லைன்னா வெளியில் பர்ச்சேஸ் கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மூலியம் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி போதிய அளவு பணம் இருக்குது, வரவும் நல்லாவே தான் இருக்குது. பொருளாதாரம் சேமிக்கிற அளவில் நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் குழப்பம் வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும், திடமாக இருப்பீங்க, எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு ஏற்றம் மிக்க சாதகமான நாளாக இருக்குது. சாதகமான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்களை இன்றைக்கி நாளில் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கடின உழைப்போ கடின முயற்சியும் மட்டும் சில விஷயங்களில் தேவைப்படுது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத பிரச்சனைகளால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசில் கொஞ்சம் அமைதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆனாலும் முன்னேற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்களை செய்து முடிக்கிற ஆற்றலும் உற்சாகமும் உங்களுக்கு இன்றைக்கி அவசியமாக தேவை. பசங்களால் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட ஆற்றலும் உற்சாகமும் அதிகமாக இருக்குது. எல்லா ஒரு விஷயத்துலையும் செழிப்பான பலன் கிடைக்கிறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. அது திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையே புதிய பொறுப்புகளுக்கும் வாய்ப்புகள் அமையும். நீங்கள் உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட அன்பாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல புரிதலோடையும் நல்ல ஒரு இனிமையான நேரத்தை செலவழிக்கக்கூடிய நாளாக இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் நல்லா இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. பண விஷயத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குன்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருப்பீங்க. களிப்போட சந்தோஷமாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு ஒரு ஏற்றமிக்க சந்தோஷமான களிப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்கள். குடும்பத்தோடவும் விசேஷங்களுக்கு உண்டான முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி பார்த்துக்குங்க. வீடியோஸ் பார்க்குறீங்க இல்லைன்னு சொல்லலை, கமெண்ட் பண்ணிங்கன்னா சில சாதகமான விஷயங்கள் கருத்துக்களை எங்ககிட்ட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா எதிர்காலத்தில் வர வீடியோஸில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது சிந்தனையும் எங்களோட செயல்பாடும் இருக்கும். நன்றி, வணக்கம்.